ஒட்டுமொத்த டிரைவரோட குமுறல்களை கேட்டுடலாமா? கேட்டுட்டே இருங்க. தண்ணி தாகமா இருக்கு, குடிச்சிட்டு வந்துடுறேன்.
அக்கா, டிரைவர் கூட கொஞ்சம் பத்தி கேவலமா பேசிட்டு இருக்காங்க. நீங்க கொஞ்சம் எடுத்து இன்ஸ்டாகிராம்ல போட்டு விடுங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து auto driver emergency auto driver, உங்களுக்கு ஸ்கூல் போகிறது ஸ்கூல் வேன் டிரைவர் வேணும், வீட்டு வேலைக்குன்னா டிரைவர் வேணும். ஒரு தப்பு பண்றவங்க ஒரு ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்றாங்க டிரைவர் கூட்டம், அது வந்து டிரைவர் பொண்ணு கொடுக்க மாட்டேன், அது அப்படி பண்ண மாட்டேன், இப்படி பண்ண மாட்டேன்னா அது என்னக்கா அர்த்தம்? நீங்களும் சொல்லுங்க. நாங்களும் ஒரு மனுஷன் தாங்க, எங்களையும் ஒரு மனுஷனா மதிச்சுங்கனுங்கக்கா. ஏன்னா எங்களால முடிஞ்சாலும் நாங்க உதவி செய்வோம். ஏன்னா நைட்டு போல கஷ்டப்பட்டு இருந்தோம். போனாலும் சிம்பிளா நம்ம விருதுநகர் விழுப்புரத்துல போகும்போது டீசல் திருடிட்டானுங்க. போன் பேசிட்டு அப்பதான் படத்துல 3:15 3 மணி வரைக்கும் 3:15 டீசல் திருடிட்டானுங்க. போன் பேசி ஓனர் பேசுறோம், ஓனர் கூட்டி ஏத்து ஏத்து நேரத்துல இருப்பாங்களே. ஓனர் கூட்டி கேட்டோம்னு நீங்க வாங்க பேசிக்கலாம் பேசினாரு. அதனால எதுவுமே நான் சொல்லல. சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓனர் ரிட்டர்ன் விட்டுட்டு வரும்போது எனக்கு ஒரு ரூபா சம்பளம் இல்லை எங்களுக்கு. நானும் அண்ணா ஒரு அண்ணா வந்தோம். டீசல் திருந்தாலும் அண்ணா வீடியோ எடுத்து வச்சுக்கிறாரு. அதை வாட்ஸ்அப் சென்ட் சொல்றேன், நீங்களே பாருங்க, பாத்துட்டு சொல்லுங்க. ஏதோ ஒரு நல்ல முடிவா எனக்கு சொன்னீங்கன்னா பரவாயில்ல தம்பிக்கு.
தம்பி உங்களுக்குன்னு இல்ல, டிரைவர் அனைத்து அண்ணன்களும் தம்பிகளுக்கும் நான் சொல்றது என்னன்னா, பாவம் தான். ஓகே, ஒரு 20% தப்பானவங்க இருக்கிறாங்க. நம்ம பார்த்துருக்கோம், எவ்வளவோ நியூஸ் பார்த்துருக்குறோம்ல. அதை நம்ம வெறும் நியூஸா பார்க்க முடியாது. அந்தந்த வீட்டுல ஒரு உயிரை இழந்தவங்க, ஒரு பொண்ணோட வாழ்க்கை இழந்தவங்க, ஒரு பொண்ணு இழந்தவங்களுக்கு தான் அந்த வேதனை தெரியும். நான் இல்லைங்களே. ஆனா அதே மாதிரி நம்ம சேனல்லையும் நிறைய வந்து என் ஹஸ்பண்ட் டிரைவர் இன்னொரு அஃபேர்ல இருக்காரு, என்னை விட்டுட்டு போயிட்டாரு, என்னை கொடுமைப்படுத்துறாரு, அடிக்கிறாரு, குடிச்சிட்டே வராரு, 10 நாள் வேலைக்கு போறாரு, போக மாட்டாரு, இப்படி நிறைய பதிவுகளும் வரதான் செய்யுது. அதன் பட்சத்துல ஆனால் நிறைய பேருக்கு டிரைவர்னா பொண்ணு கொடுக்குறது இல்ல. நான் என்ன சொல்றேன், நம்ம வீட்டு பையன் டிரைவரா தான் நம்ம கெட்டவன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டேன். நான் என்ன சொல்றேன், டிரைவர்லாம் வந்து சம்பாதிக்காம பொண்டாட்டி மூலம் மேல பாசம் இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. ஒரு டிரைவர் அண்ணா கூட சொல்லியிருந்தாரு, நான் டிரைவரை கட்டிக்கிட்டாக்கா எந்தெந்த ஊர்ல என்ன இருக்கோ எல்லா ஸ்பெஷலையும் கொண்டு வந்து கொடுத்துருவோம். அதே மாதிரி இப்போ வீட்டுல போகும்போது அந்த பொண்டாட்டிக்கிட்ட ரொம்ப பாசமா இருப்பாங்க. ஏன்னா நம்ம ஒரே வீட்டுல இருந்துகிட்டே இருக்கும்போது அந்த பார்த்த ஃபேஸையே பார்க்கும்போது சொல்லுவாங்க ஒரு டைலாக், ஒரே சாப்பாடு சாப்பிட்டா பிடிக்கல மச்சான், அந்த மாதிரி சண்டை வரும், அது வரும், இது வரும்னு. அதே அவங்க ஒரு வாரம் வெளில போய் டிரைவர் வேலைக்கு போயிட்டு வந்து பொண்டாட்டி பார்க்கும்போது புது பொண்டாட்டி மாதிரியே இருக்கும். ரொம்ப ரொமான்ஸா, ரொம்ப ஜாலியாக, ரொம்ப லவபுலா பார்த்துப்பாங்க. சரிங்களா? அந்த நான் நல்ல டிரைவர்னு சொல்றேன் இல்லையா, அவங்கள அந்த 80% அது அவங்கள சொல்றேன் நான். அதனால வந்து ஒரு டிரைவர் தான் மாப்பிள்ளையே உங்களுக்கு கிடைக்கிறாருன்னா சுத்தி விசாரிங்க, நல்ல டிரைவரா, நல்லா வேலைக்கு போவாரா, டிசிப்ளினா இருப்பாரா, கெட்ட பழக்கம்லாம் எதுவும் இல்லாம இருக்கா, அப்படியே இருந்தாலும் அது வந்து ஒரு கண்ட்ரோலா கரெக்டா இருப்பாரா, இல்ல கெட்ட பழக்கம் ஒரு ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாரு அதனால அவர் வீட்டுல அசிங்கம் பேசிக்கிட்டு அடிச்சு பிடிச்சிக்கிட்டு அது மாதிரிலாம் ஏதாவது இருக்குமா, சுத்தி விசாரிங்க. எதுக்கு வாய் இருக்கு, பொண்ணு பொண்ணு கொடுத்தாலே விசாரிச்சு தானே கொடுப்பாங்க, அந்த மாதிரி விசாரிச்சுட்டு கொடுங்களேன். அதுக்கு முன்னாடி ஒரு டிரைவர் ஐயோ தப்பானவன் அப்படின்னு கார்னர் பண்ணாதீங்க. அதுலயும் மெயினா ஒருவருடைய கேரக்டரை அவங்க செய்யற தொழிலை வச்சு மட்டப்படுத்தாதீங்கன்னு தான் நான் தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன். நன்றி என் டிரைவர் உறவுகளே. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் subscribe பண்ணாம பாக்குறீங்க. எனக்காக உங்கள்கிட்ட கேட்கிற ஒரே ஒரு உதவி, ஒரே ஒரு subscribe பண்ணிடுங்க.